புரட்சி தலைவர் முதலமைச்சர் ஆயிட்டாரு அப்படின்னா அவர் அடிச்சுவடை கூட யாரும் இல்லை நான் தம்பி விஜய்க்கு சொல்லுவேன் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் ஆனால் எம்ஜிஆர் செய்ததிலே ஒரு பதினைந்து சதவீதம் இருபது சதவீதம் தொண்டு செய்யுங்கள் பல சாதனைகள் படைத்த என் ஆளுகிய சகோதரர் இயக்குனர் தயாரிப்பாளர் திரையரங்க உரிமையாளர் சிறந்த விநியோகஸ்தர் என்று பண்போகம் கொண்ட என்னுடைய ஆளுகிய நண்பர் கே ஆர் அவர்களே என் அருமை தம்பி நடிகர் தயாரிப்பாளர் பி எல் தேனப்பன் அவர்களே பல வெற்றி படங்களை தந்த என் ஆளுய சகோதரர் உதயகுமார் அவர்களே வேனரசு அவர்களே மிகச்சிறந்த கவிஞர் என் அருமை தம்பி சிநேகன் அவர்களே மற்றும் இந்த படத்திலே பங்கு பெற்றிருக்கிற கலைஞர்கள் தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லோரையும் நான் வரவேற்று வாழ்த்துகிறேன் இது என்னுடைய சொந்த பட மாதிரி என்னுடைய மட்டும் இல்ல கே அறுத்து என்னப்ப எல்லாருமே மேடையில் இருக்க அத்தனை பேரும் நீங்களும் அந்த சொந்தத்தோடு தான் வந்து வாழ்க்கை வந்திருக்கீங்க ஆதிராஜன் இயக்குனர் ராயல் பாபு தயாரிப்பாளர் ஆதிராஜன் நீண்ட நெடு காலமாக என்னுடைய தம்பியாகவே உடன் வருபவர் மாலை முரசு என்ற பத்திரிகையில் நிருபராக பணியாற்றி பல புரட்சிகள் செய்தவர் முறை ஜெயிலுக்கு போறது அவர் ஒரு காரணம் ஏதாவது எழுதி விட்டுவார் பர்மாபசார் போராட்டத்தை எழுதி விட்டுவார் அது நம்ம அங்க நல்ல விஷயம் நல்லது செய்யும் போது ஜெயிலுக்கு போறதுன்ற தியாகம் அப்படி இந்த உலகம் என்ன என்னுடைய கே ஆர் தான் சரி உலக அத்தனை பேர் ஒன்று சேர்த்து இந்த பிரச்சனை பிரம்ம பஜார் என்னை அரெஸ்ட் பண்ண ஐம்பது போலீஸ போட்டார் கமிஷனர் அப்போ கே ஆர் இண்டஸ்ட்ரியில எல்லாரையும் சேர்த்து சேம்பர்ல ஒரு மீட்டிங் போட்டு கே ராஜனை கைது செய்யக்கூடாது திருட்டு வீசியை தயாரிப்பவர் எதிர்ப்பவர்களை விற்பவர்களை எதிர்த்து பர்மபாசார்கள் போராடினார் அவரை அனுப்பி வைத்தது கமலஹாசன் கமலஹாசன் தான் தேவன் கே ராஜனை கைது செய்யக்கூடாதுன்னு மிகப்பெரிய ஒரு அரங்க நிறைந்த கூட்டத்தை நடத்தியவர் மறக்க முடியாது அன்னைக்கு பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் பெரிய ப்ரொடியூசர் பெரிய டைரக்டர் உதயகுமார் அதே மாதிரி ஓய்வு கொடுத்துட்டு இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க எல்லோரையும் வாழ்த்துகிறேன் தம்பி ஆதி ஒரு துணிச்சலான இயக்குனர் சிலந்தின் ஒரு படம் பண்ணார் சிம்பிள் வெரி சிம்பிள் செலவு கம்மி ஆனால் சூப்பர் இட் படம் எதிர்பாராத பெரிய வெற்றி அவ்வளவு விஷயம் அதுல இருந்தது சஸ்பென்ஸ் அந்த படம் பார்த்தா என்னடா நிருபரா இருந்துகிட்டே அவன் என்ன பண்ணிருக்கான் எல்லா படங்களையும் பார்க்கிற வாய்ப்பு இருக்கு நல்ல படங்கள் எப்படி வச்சு பெற்றது தோல்வி அடைந்தது என்பதை ஆராய்ந்து வெற்றி விஷயமா குறைந்த செலவு இந்த படத்தை கூட எல்லாமே நல்லா சாங் சொல்ல வேண்டியது இல்லை இளையராஜா அதுக்கு நாம இல்ல அது உலகமே பாராட்டிய ஒரு மாபெரும் இசை ஞானி அவர் இந்த படத்துக்கு இசை அமைக்க ஒத்துக்கிட்டாருன்னா அது எப்படிப்பட்ட கதையா இருந்தா ஒத்துக்கிட்டு இருப்பார் கதையில் அவ்வளவு வலு இருந்ததால் தான் இளையராஜா ஏற்றுக்கொண்டார் அது வெற்றி மிகப்பெரிய வெற்றி அதுல பள்ளி பாணவ பருவத்து இளம் சிட்டுக்கள் காதல் அப்புறம் ஒரு இளைஞர்கள் காதல் ரெண்டு விதமான காதல் அது அழகா நடந்த விஷயம் சொல்றாரு எழுபது சதவீதம் நடந்தது கற்பனை கலந்துதான் பண்ணுவாங்க கற்பனை கலக்கணும் அது கற்பனையில் சிறந்தவர் என்னுடைய ஆதி ஆக பல நடிகர்களை ஆகவே இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை அதிலும் அனுபவிக்க கே ஆர் தேனப்பன் உதயகுமார் பேரரசு போன்ற அத்தனை பேருமே உழவு நிறைந்தது எங்கள் ஆழ்மனதில் இருந்து வாழ்த்து வந்திருக்கிறோம் ஆக இந்த படம் என்ன மரியாதை கிட்ட டைட்டில் நீ நினைவெல்லாம் நீ அடை நினைவெல்லாம் நீ அவள் லவ் அவளை நெருங்க லவ் ஆத்மாத்மான லவ் அந்த காதல் நிறைந்தவங்களை தான் வாடா போடான்னு இந்த காலத்தில் புருஷ பொண்டாட்டியே வாடா போடான்னு கிராங்க பொண்டாட்டி தாராளமாக டெய் வாடான்றாங்க அவளை பழகிட்டாங்க பொருள் மரியாதை கேட்ட காலம் சரி நல்லா இந்த இருக்கட்டும் அழுத்தத்தை நெருக்கத்தை காட்டுகிற ஒரு டைட்டல் நினைவெல்லாம் நீயலாம் இது மக்களை மனதில் நினைந்து நிற்க வேண்டும் நிச்சயம் இருக்கும் ஒரு அருமையா விவாதத்துக்கு அப்புறம் அந்த பிள்ளையளை பார்க்கும் போது இந்த லவர்ஸ் ரெண்டு பசங்க பள்ளி பருவத்து பிள்ளைங்க பேசிட்டு போனாங்கள நல்லா பேசுறாங்க நல்லா பேசுறாங்க அலைகள் ஓவியதல்ல கார்த்திக்கும் ராதாவும் பார்த்த மாதிரி இந்த பிள்ளைகள இந்த படம் வெற்றி பெற்றா அந்த பிள்ளைகளும் கூட வெற்றி பெறுவாங்க அப்படி வெற்றி பெறுகிற போது உங்களை வளர்த்து விட்ட ஆதியை மறந்துடாதீங்க தயாரிப்பாளர் கஷ்டப்பட்டு எடுத்த தயாரிப்பாளர் மறந்துடாதீங்க ஏன்னா நன்றி என்பது பல ஈரோக்கள் கிட்ட இல்ல தன்னை வளர்த்து விட்ட இயக்குநரையும் தயாரிப்பாளரையும் கவனிக்காமலே இருக்கிற ஒரு நன்றிகட்ட சினிமாக்கள் நன்றி இல்லாதவங்கள வருத்தப்படுறேன் இதே நேரத்தில் இது ராயல் பாபு அந்த ஆதியுடைய ஒரு ஒரு கட்டசி சினிமா உலகம் சார்ந்ததால நடிகர் விஜய் இதுவரை ஒரு சூப்பர் ஹீரோவா இருந்து அதிக சம்பளம் வாங்குற அந்த நடிகர் புதிதாக ஒரு தலைவராக இருக்கிறார் வெற்றி கழகம் துவங்கியிருக்கிறார் தமிழ் திரை உலகம் சார்பில் அவர் எல்லா சார்பிலும் வாழ்த்துகிறேன் வெற்றி பெற வேண்டும் இல்ல முதலமைச்சர் ஆக வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஆரம்பித்தால் அதற்கென்ன சில வழிகள் கட்சி ஆனால் வெற்றி பெற வேண்டும் என்றால் புரட்சி தலைவர் முதலமைச்சர் ஆயிட்டாரு அப்படின்னா அவர் அடிச்சுவடை கூட தொடுவதற்கு இன்றைக்கு யாரும் இல்லை அவர் எப்படி இருந்தார் காங்கிரஸ் இருந்தால் முதல்ல பிறகு திமுக வந்தார் வந்து உழைத்தார் மக்களை சந்தித்தார் இறங்கி கிராமம்லாம் போனார் மக்களோடு மக்களாக வாழ்ந்தார் அண்ணா சொன்னார் ஒரு கனியின் வழியிலே விழுந்தது அதை இதயத்திலே வைத்துக் கொண்டேன் அதுதான் இதய கணி எம்ஜிஆர் என்றார் எம்ஜிஆர் வருவாயை வாழ்வை ஏழை மக்களுக்காக அர்ப்பணித்தார் காரணம் அவர் சிறு வயதிலே சாப்பாட்டுக்கும் கஷ்டப்பட்டார் அந்த கஷ்டம் ஏழைகள் படக்கூடாது என்று அவர் பாடுபட்டார் நான் சொல்லுவேன் வெற்றி பெற வேண்டும் ஆனால் எம்ஜிஆர் செய்ததிலே ஒரு பதினைந்து இறங்கி வாருங்கள் மக்களோடு பழகுங்கள் மேடையில் இருந்து கொண்டு புஷிய ஆனந்தை அறிக்கை விடச் சொன்னால் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் இனிமேல் அப்படி இருக்க கூடாது இறங்குவார் நல்லதுக்காக தான் சொல்றேன் ஆரம்பிச்சுட்டாங்க நம்பி ஒருவர் அதுக்கு முன்னால ஒரு கட்டிய கோட்டையாக திமுக இருக்கு இன்னைக்கு தாய்மார்களுக்கு ஏராளமா நல உதவிகள் பண்ணிட்டு இருக்காரு நல்ல காரியம் பண்ணிருக்காரு தொழில் அதிபர்களை ஈர்ப்பதற்காக முதலீட்டில் இருக்கார் இப்போ கோவா இப்போ துபாய் போனார் அப்படி ஒரு முதலமைச்சர் இருக்கார் அதிமுக ஒரு கட்சியும் சிறப்பாக நடத்தினார்கள் யாரையும் சொல்ல முடியாது பாரதி ஜனதா என்று வளர துடிக்கிறது அருமை சகோதரர் ஒரு நல்ல தலைவர் வைகோ சீமா அற்புதமான கட்சிகள் காங்கிரஸ் இவ்வளவு கட்சிகள் இருக்கு நீண்ட நெடுங்கால வரலாறு படுத்த கட்சி விஜய் ஆரம்பிச்சிருக்கீங்க தப்பில்லை இனிமேல் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள போகிறீர்கள் என்ன கொள்கை வகுக்க போகிறீர்கள் மக்கள் அதை எப்படி சேர்க்க போகிறீர்கள் என்பதை வைத்து மக்களின் ஆதரவை பெறுகின்றால் நீங்கள் எல்லாம் உங்க நம்பி விட்டுறாதீங்க நேரடியா தலைவர் காமராஜ் அம்பேத்கர் பெரியாரை படியுங்கள் என்று ஒரு அறிக்கை சொன்னீர்கள் நான் இன்னொன்றும் உங்களுக்கு சொல்லுகிறேன் பேரன் அண்ணாவை படியுங்கள் டாக்டர் கலைஞரை படியுங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை படியுங்க இதையே சேர்த்து படியுங்க மிகச்சிறந்த தலைவராக வரலாம் எல்லோர் சார்பிலும் யாரும் நம்ம யாரும் கான்ட்ரவர்ஷியா பேசல வந்துட்டார் நம்ம சினிமா சார்ந்தவர் அவர் நல்ல சக்சஸ் ஆகணும் ஆனா நல்ல அறிவாளித்தனமா என்ன பண்ணிருக்காரு ஒரு தடவை திருநெல்வேலி போய் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர் நேரடியா கொடுத்திருக்காரு குட் நல்ல விஷயம் இப்போ ஒரு நல்ல குழு போட்டு சில குழுக்களை அமைச்சு நல்ல விஷயம் மாணவர்களை டென்த்து படிச்ச மாணவர் தேர்ந்தெடுக்கிறார் ஏன்னா ஓட்டு அவங்களுக்கு தான் எடுத்து வருது அது ஒரு நல்ல விஷயம் இப்படி சில திட்டங்கள் நல்லா தான் பண்ணி இது வரைக்கும் இனிமேலும் அது சிறப்பாக இருந்து மக்களோடு வாழுங்கள் மக்களுக்காக வாழுங்கள் இன்னொன்னு நான் வாழ்த்துறேன் இருநூறு கோடியே சம்பளம் சொல்றாங்க இனி நான் படம் நடிக்க மாட்டேன் ரெண்டு படத்தோடு முடிச்சேன் என்றார் அப்போ இருநூறு கோடியை தொடர்ந்து அப்ப மக்களுக்காக அர்த்தம் இன்னொரு தலைவர் இருக்கிறார் திமுகவில் உதயநிதி ஸ்டாலின் இன்றை மக்களோடு மக்களாக அந்த தம்பி போயிட்டு இருக்காரு ஆக அவருக்கு எப்படி போட்டி தான போறோம் என்பதெல்லாம் நினைத்து நல்ல மாதிரியா மக்களோடு பழகுங்கள் மக்களுக்காக வாழுங்கள் நமக்கு எல்லா மக்களும் மக்கள் என்று எம்ஜிஆரை வழியாக சிலவற்றை தேர்ந்து செய்தாலே ஒரு வெற்றிக்கு உண்டு இன்னும் நல்ல விஷயம் இருபத்தி நாலுல போட்டி கிடையாது இருபத்தி ஆறுல அப்ப பயிற்சி உங்க தொண்டர்களுக்கு கம்யூனிஸ்ட் மாதிரி பயிற்சி கொடுத்த கள்ள ஓட்டு போடுறதுக்கு ஒரு பெரிய பயிற்சி வேணும் சார் அரசுக்கு வந்துட்டா அந்த அளவுக்கு மிக சிறப்பாக நடத்தி வெற்றி காண்பது உங்களிடம்தான் இருக்கிறது மக்களிடம் இருக்கிறது என்பதை சொல்லி இந்த மேடையிலே வாழ்த்ததற்கு நான் பயன்படுத்தி கொண்டதற்காக ராயல் பாபு என்னுடைய ஆதியும் நன்றி தெரிவித்து வாழ்த்து வந்திருக்கிற பெரியோர்களே நீங்கள் வாழ்க வாழ்த்த அமர்ந்திருக்கிற நல்லோரே நீங்களும் வாழ்க எல்லோரும் நெடு வாழ்க வளம் பெற்று வாழ்க நலம் பெற்று வாழ்க பொருள் பெற்று வாழ்க நல்ல புகழ் பெற்று வாழ்க நன்றி வணக்கம் இந்த படம் நினைவெல்லாம் நீ எடா மிகப்பெரிய வெற்றி பெற்று ஆதிக்கும் ப்ரொடியூசருக்கும் பெரிய வாழ்க்கை தர வேண்டும் நடித்த கலைஞர்கள் தொழில்நுட்ப கலைஞர்கள் அத்தனை பேரையும் வாழ வைக்க வேண்டும் கூறி